ஸ்டாண்டு வந்து வச்சாச்சு. நான் அங்கங்கே வச்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் வேகமாக பேச சொல்லியிருக்கீங்க. வேகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கத்துறேன். ஏன் சவுண்டு கேட்க மாட்டேங்குதுன்னு தெரியல. வேகமாக தான் நான் கத்துறேன், ஏன் சவுண்டு கேட்கலன்னு தெரியல. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தோடனே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதெல்லாம் போய் நான் நாற்று எடுத்துகிட்டு வந்தேன். கை காலெலாம் கிழிச்சி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே மொஹி மொஹின்னு அரைக்கும் இந்த நாற்று எடுத்தாலே. போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். வந்து சமையல் இப்போ தான் பண்ண போகிறேன். காலை சாப்பாடே இப்போ தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? கத்தி இருக்கும் பாரு. வீடியோ போடவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த வீடியோவுமே வர வர என்னன்னு தெரியல, வியூஸும் போக மாட்டேங்குது, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் செய்யன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அருண் ஹாய். அருண் சொல்லியிருக்கீங்களா? அருண் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போடவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ கூட லைக்கும் போக மாட்டேங்குது, வியூஸும் போக மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது. கஷ்டமாகவே இருக்குது. வாட்ச் அவர் வந்து ஏறவே மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு 1 hour அப்படி தான் ஏறுது, சில நாள் ஏறவே மாட்டேங்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. லைவ்லேயும் சரி நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஹாய் ஹாய். லைவ்லேயும் சரி நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். தொண்டை வலிக்க வலிக்க நான் பேச தான் செய்கிறேன். கத்தி எந்த பிரயோஜனமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இருக்குது. சரி, அதனால் லைவே இனிமேல் போடக்கூடாது. வீடியோ வாரத்துக்கு ஒரு வீடியோ நம்ம வில்லேஜில் என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வாரத்துக்கு ஒவ்வொரு வீடியோ போட்டாலும் ரீச் கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு 1.5 மாதம் தான் இருக்குது, ஒன் இயர் ஆகுதுக்கு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாட்ச் ஹவர்னாலும் கொண்டு வந்துட்டேன்னா பிரச்சனை கிடையாது. அந்த மானிட்டேஷனாலும் அப்ளை பண்ணிட்டா கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன். மானிட்டேஷன் அப்ளை பண்ணலைன்னா இருக்கிற வாட்ச் ஹவர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட கல்யாணத்துக்கு போயிட்டு சளி பிடிச்சிருக்கு, தொண்டை பேசவே முடியலை, அந்த அளவில் இருக்குது. சரி, இருந்தாலும் என்னால் இருக்க முடியலை. சரி, கொஞ்சம் நேரம் நான் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். 16 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் இன்னைக்கு டக்குன்னு சீக்கிரம் காலையிலே போட்டுட்டேன் லைவ். சாயந்தரம் போட முடியுதோ என்னமோ தெரியல. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? இருமல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வெங்காயம் தக்காளி சிங்கிங் ஸ்டார்டிங் நம்ம போட்டிருக்கீங்க. Beautiful raining, how are you? Hi you beautiful. நீங்கள் வந்து சாதாரணமாகவே மெசேஜ் அனுப்புங்க அண்ணா. வாடி கருப்பு லட்டு. சாதாரணமாகவே நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க அண்ணா. ஹாய் சொல்லுங்கள், ஒரு இது சொல்லுங்கள். உங்கள் அக்காவா ஒரு தங்கச்சியா ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மெசேஜ் போட்டாலே வந்து என்ன நினப்பாங்க, வந்து சில பேர் ஒரு மாதிரி நினப்பாங்க. நான் அதை வந்து நான் லைவில் வந்து உங்கள்கிட்ட பேசி அதை சொல்லவும் முடியாது. தயவு செஞ்சு இப்படி வந்து நான் வந்து ஒரு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்பொழுது நேற்றுலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஏரோஸ்பேஸ் அமெரிக்காவில் பொறியியலாக பணிபுரிகிறேன். ஓகே ஓகே நான் ஓகே. வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஹாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். எதுனாலும் பேசுங்க. ஒரு அக்கா தங்கச்சா ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நண்பராக அப்படி வந்து நீங்கள் பேசுங்கண்ணா. தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்ன நினப்பாங்க, இந்த பொண்ணே இப்படி தான் பேசும் போல் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. நான் அதை வச்சுக்கிட்டே இருந்தேன்னா இது இப்படி தான் போல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினப்பாங்க. எனக்கு சப்ஸ்கிரைபரும் போயிடுவாங்க. அப்படி தானே போகுது. நீங்கள் தயவு செஞ்சு நான் வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போதே ஒரு சந்தோஷமாக எல்லா லைவ்லேயும் அப்படி தான் நான் வருவேன். வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுதே இந்த மாதிரி மெசேஜ் வந்த உடனே நான் அப்படியே அதை லைவை கட் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன். இதுதான் எப்போதுமே நடக்கும் எனக்கு லைவில். அதனால் லைவ் போடுறதே அதிகமாக இனிமேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு நினச்சி தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமே வீடியோ, நான் இருக்கிறது வில்லேஜில் தான் இருக்கேன். வில்லேஜில் உள்ள வீடியோவே எனக்கு ஓரளவுக்கு ஒன்று ஒன்று 2K 3K அப்படி போகுது வீடியோ. அதனால் இனிமேல் வீடியோ தான் ஒரே நாளில் எடுக்க முடியலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை எடுத்து வச்சு சேர்த்து வாரத்தில் ஒரு நாள் அப்படி போடணும்னு நினச்சிருக்கேன். அப்புறம் வந்து இன்னொன்று, தஞ்சாவூருக்கு போனால் வீடியோஸ் நிறைய எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தஞ்சாவூருக்கு வந்து நான் அந்த வாட்டி போகலை, திடீர்னு வந்து முடிவு மாறிடுச்சு. தஞ்சாவூருக்கு போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப அந்த கல்யாணம் எல்லாம் வந்ததுனால ரொம்ப வந்து காசு வந்து ரொம்ப பட்ஜெட் வந்து டைட் ஆகிட்டு அதனால் போகலை. அங்கே போனால் எப்படியும் ஒரு 4000 5000 வேணும். நான் ஊருக்கு போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னா அவ்வளோ காசு வேணும். அதனால் நான் தஞ்சாவூருக்கு போகலை ஃப்ரெண்ட்ஸ். இடையில அதுக்கடுத்து லீவ் எதுவும் கிடைச்சா நான் போகுவேன். அப்புறம் வந்து பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு உங்கள் யூடியூப்பு பக்கத்தை நான் விளம்பரப்படுத்துவேன் அன்பே சகோதரி, கவலை வேண்டாம். அதனால் வந்து ஊருக்கு போகலை, அதுதான் ரீசனு. பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். எப்போதும் 3 வருஷமாக நான் பசங்களை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து மறுபடியும் போய் கூட்டிகிட்டு வருவேன். அப்படி தான் எப்போதும் வருஷம் வருஷம் போவேன். இந்த வருஷம் எனக்கு பசங்களையும் கொண்டு போய் அங்கே தனியாக விடுறதுக்கு பயமாக இருக்குது. அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, தம்பிங்க எல்லாமே ஒர்க் பண்ணுறவங்க, அங்கே இருக்கவங்க எல்லாமே வெளியில் வேலைக்கு போகிறவங்க. வீட்டில் வந்து அதிகபட்சம் யாரும் இருக்க மாட்டாங்க. சனி ஞாயிறில் மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. அம்மா ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறதுனால ஸ்கூலில் வந்து அடிக்கடி 12th வரைக்கும் அந்த ஸ்கூல் இருக்குது. ஹாய் வந்து 12th வரைக்கும் அங்கே ஸ்கூல் இருக்கிறதுனால அதிகமாக லீவு கிடைக்காது. அதனால வேலைக்கு வந்து போயிடுவாங்க. அப்புறம் வந்து இந்த பசங்களை வேற இப்போ கடத்துறாங்க அது இதுன்னு சொல்லி நிறைய நியூஸ் வருது. அதனால அது இந்த வருஷம் ரொம்ப வெயில் வேறு அதிகமாக இருக்கறனால பசங்களை வந்து தனியாக விட்டுட்டு வந்தாலுமே நம்ம மனசு அங்கேயே தான் இருக்கும். அதனால இந்த வாட்டி பசங்களையும் விட போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நானே வந்து அதனால நான் வந்து அங்கே வந்து போகல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் போகும்பொழுது கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லா கேட்ட வீடியோவும் நான் எடுத்து போடுறேன். அப்புறம் பெரிய கோயில் நிறைய என் வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே அங்கேயுமே வயல் தான். அங்கே வந்து எப்போதும் நெல் நாற்றெல்லாம் நடுவாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து தண்ணி வானம் பார்த்த பூமி தான் திருநெல்வேலி. தஞ்சாவூரில் வந்து எப்போதுமே வந்து ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய். உங்கள் யூடியூப் பக்கத்தை நான் விளம்பரப்படுத்துவேன் அன்பே சகோதரி, கவலை வேண்டாம். ஓகே நான் ரொம்ப நன்றிண்ணா. ஹாய், உங்களுக்கு ஹாய் சொல்லியிருக்காங்கண்ணா அவங்க. இளவரசன் வணக்கம்.
மத்தி.
வணக்கம், வித்தியாசமான அழகா இருக்கீங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் நல்லா இருக்கும். ஆமாண்ணா ஆமாண்ணா. Hi sister, hi hi. Kavi சிஸ்டரா ஹாய், சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எதுக்குன்னு தெரியல. திருநெல்வேலியா? ஆமாம், நான் வந்து பிறந்தது வந்து தஞ்சாவூர். அம்மா எல்லாமே தஞ்சாவூரில் தான் இருக்காங்க. நான் இருக்கிறது வந்து Tirunelveli. You from sir? Okay okay. வந்து இருக்கிறது வந்து நாங்கள் திருநெல்வேலி, பிறந்தது வந்து தஞ்சாவூர். லீவுக்கு பசங்களுக்கு லீவ் விடும்பொழுது நான் தஞ்சாவூர் அடிக்கடி போயிட்டு வருவேன். அதனால் தஞ்சாவூரில் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வீடியோஸ் வந்து கேட்டிருந்தாங்க. பெரிய கோயில், அப்புறம் எங்கள் வீட்டை சுற்றி ஃபுல்லாக வந்து நெல் வயல் தான். அங்கே எப்போதும் அடிக்கடி நெல் வயல் நடுவாங்க. அதெல்லாம் கேட்டிருந்தாங்க அந்த சப்ஸ்கிரைபரு.
அப்படி
அது வந்து என்னால் போக முடியல, அந்த டயத்தில் எடுக்க முடியலை. அதனால் இன்னும் அடுத்த வாட்டி நான் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பால்.
வீடியோ போடுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ கூட சுத்தமாக ரீச் இல்லை. ஒரு 4 வியூஸ் 5 வியூஸ் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது. என்ன ரீசன்னே எனக்கும் தெரியலை. அதான் வந்து லைவே இனிமேல் அதிகமாக திருநெல்வேலியின் பாஷை திருநெல்வேலி. ஆமாம், என்னோட பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். திருநெல்வேலியில் உள்ளவங்களா அப்படின்னு கேட்டாலே ஆச்சரியம் படுவாங்க. திருநெல்வேலி பேச்சு ஃபுல்லாக வராது. அதேமாதிரி தஞ்சாவூர் பேச்சு வேறு, திருநெல்வேலி பேச்சு வேறு. அது ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி எனக்கு வரும். திருநெல்வேலிக்காரங்க எப்படி நல்லா இருப்பாங்க, சிக்கனமானவங்க.
நான் பிச்சுட்டேன்.
பிக்க வேண்டாங்க வச்சிரு. திருநெல்வேலிக்காரங்க ரொம்ப சிக்கனமானவங்க. யார்கிட்ட எப்படி பழகணும்னு கரெக்டாக பழகுவாங்க. அதுதான் இந்த ஊரை பொறுத்தளவில் அப்படிதான். இப்போ வந்து அதிகபட்சம் ஒரு காசை போய் செலவழிக்க மாட்டாங்க. இந்த காசு இருந்தால் நம்ம வந்து இப்போ ஒரு 2000 3000 நம்ம சேரீ வாங்குவோம். நம்மளாம் ஒரு ஆடம்பரமாக ஒரு 2000 3000க்கு சேரீ வாங்குவோம். அப்புறம் திருநெல்வேலியில் உள்ளவங்க அப்படி வந்து வாங்க மாட்டாங்க. அந்த 2000 3000 பணக்காரங்க எப்படியோ தெரியல, நான் எங்களை மாதிரி உள்ள ஃபேமிலியில் உள்ளவங்களாம் நான் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அந்த 2000 3000 இருந்தால் கூட ஒரு 2000 போட்டு ஒரு கிராம் நகை வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இங்கே திருநெல்வேலிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. சேஃப்டி பண்ணுவாங்க. பசங்களுக்கு வந்து சேஃப்டி பண்ணணும். அப்படி அப்படி உள்ளவங்க தான். எங்களை மாதிரி உள்ள ஒரு நடுத்தரமான ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் நான் இவ்வளோ நாள் 10 12 வருஷம் ஆக போகுது திருநெல்வேலிக்கு நான் வந்து. அப்படி தான் நான் வந்து பழகியிருக்கேன். திருநெல்வேலிக்காரவங்கள்ட்ட கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக பேசணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் வெளியூர்லேருந்து வரவங்க கரெக்டாக நல்ல பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம், நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. என்ன ஒரு விஷயம்னா கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. அது போக அதிகமாக தேவையில்லாத பொருளில் போய் வந்து செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க பெண்கள். ஆண்கள் எப்படின்னு எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் திருநெல்வேலி தான். அப்படியா? திருநெல்வேலிக்காரங்களா இருந்துக்கிட்டே என்னகிட்ட திருநெல்வேலியை பற்றி கேட்குறீங்க நீங்கள். ஜீன்டப்பாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. நான் இன்னும் சமையலே பண்ண ஆரம்பிக்கல. காலையில் வந்து டீயே குடிக்கல. காலைல வந்து கொஞ்சம் பால் வந்து கெட்டு போயிடுச்சு. திருநெல்வேலி, நான் சென்னையில் இருக்கேன். திருநெல்வேலி பாசை வரலை. Hi hi friends. கண்ணா குமாரா படித்தது திருநெல்வேலியில். ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. படித்தது திருநெல்வேலின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேண்ணா. நம்மளுக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்களே வந்து எதிரிங்கிற மாதிரி அடுத்தவங்க கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. என்னைய பொறுத்தவரை அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து இங்கே இருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர் அதிகமாக வச்சுருக்கவங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் 10வது தானே படிச்சிருக்கேன். 10வதும் ஃபுல்லாக கூட நான் போகலை. எல்லா லைவ்லையும் ஃபஸ்ட்டு நான் வர சொல்கிறது இதுதான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் அதுதான் சொல்லுவேன். 10வது தான் படிச்சிருக்கேன். என்னது?
யாரும் வந்து நான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டைமில் என்ன நினப்பேன்னா, நம்மளுக்கு யாராவது நம்ம ஊரில் வந்து யூடியூப் சேனல், திருநெல்வேலியில் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க, நல்லா பெரிய பெரிய சேனல் வச்சுருக்காங்க. அவங்ககிட்டலாம் ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டு நம்ம சேனலை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என் மைண்ட் வந்து ஃபஸ்ட்டு நினச்சிச்சு. அப்புறம் ஒரு பட்சத்தில் நினச்சேன் நான், சரி அதெல்லாம் அவங்கக்கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது. ஏன்னா நம்மளே கஷ்டப்பட்டு நம்மளை முன்னேறி கொண்டு வரணும். ஏன்னா நாளைக்கு இன்னொருத்தவங்க சார்ந்து நம்ம போகும்பொழுது அவங்க என்ன நினப்பாங்க, நம்ம இது பண்ணனால தான் இவங்க பெருசானாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வெற்றிக்கு மாதிரியே தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் நானே ஒரு நேரம் நினச்சிட்டேன், சரி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இன்னைக்கு இல்லைன்னா ஒரு 10 வருஷத்துல நான் வந்து டெவலப் ஆயிட மாட்டேனா, என் பசங்க பெரிய பிள்ளைய ஆகிறதுக்குள்ளேயும் நீங்கள் பார்த்த உடனே பிடிக்குது, சீக்கிரம் பிரபலம் ஆயிடுவீங்க. வந்து ஒரு இன்னைக்கு இல்லைன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சுனாலும் என்னோட இதை நான் வந்து அடையாளத்தை வந்து நான் இது பண்ணிக்குவேன். அதனால அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் என் மனசை அப்படியே இது பண்ணிட்டேன். எவ்வளோ நம்மளுக்கு கமாண்ட் வந்தாலும், பேடு கமாண்ட் வந்தாலும், என்ன அசிங்கம் வந்தாலும், என்ன அவமானம் வந்தாலும், இதோடெல்லாம் நான் வந்து இந்த கொரோனா டைமில் கடத்தோட கடந்து கஷ்டப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு யாருக்குமே தெரியாத அளவுக்கு என் பசங்களை கை குழந்த அப்போல்லாம் அவங்களெல்லாம் வச்சுட்டு நான் மறைஞ்சு வாழ்ந்த காலங்கள்லாம் உண்டு. சரி அதெல்லாம் தாண்டி நம்ம எப்படியாவது இன்னைக்கு இல்லைன்னா நம்ம என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக, இன்னைக்கு இல்லைன்னா 5 வருஷம் கழிச்சுனாலும் நம்ம ரீச் ஆயிட மாட்டோமா, நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சு நம்மளோட இதை நம்மளே தேர்ந்தெடுத்துக்கணும். நான் ஒரு டயத்தில் நான் முடிவு பண்ணிட்டேன், யார்ட்டையும் எந்த ஹெல்ப்பும் கேட்கக்கூடாது. கஷ்டப்பட்டாதான் பணம் வரும்பொழுது முடியும். அதனால ஒரு டயத்தில் நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். அதனால சரி இனிமேல் யார்ட்டையும் எந்த ஹெல்ப்பும் கேட்கக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து போடுவோம் வீடியோ. நம்ம ஒரிஜினலாக நேச்சுரலாக எடுத்து போடுறோம். எந்த மேக்கப்பும் கிடையாது. மேக்கப் வாங்கி ஒரு 500 1000 செலவு பண்ணுற அளவுக்கு எங்கள் வீட்டில் வசதியும் கிடையாது. அதனால நம்ம என்ன ஒரிஜினல் உண்டோ அதை மட்டும் நம்ம போடுவோம். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள், இன்னைக்கு இல்லைன்னா ஒரு 5 மாசமோ 10 மாசமோ ஒரு வருஷமா கழிச்சு நம்மளுக்கு ரீச் கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் பரவாயில்ல, இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, 2 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல. என் பசங்க வந்து வளர்றதுக்குள்ளேயும் சரி நம்ம அம்மா அப்படிங்கிற ஒரு நான் என்ன நினச்சி நான் அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே வந்தேன்னா, படிக்கலை, அதிகமாக படிக்கலை, அதிகமாக நான் கஷ்டமும் பட்டிருக்கேன். இயல்பாக இருக்கிறது சூப்பர். வந்து நான் அதிகமாக படிக்கலை, அதிகமாக நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். படிக்கலை, கஷ்டப்படுறேன், வசதி இல்லை. நம்மளுக்கு அப்போ வந்து நம்ம இப்படியே வாழ்ந்து இப்படியே செத்து போயிடுவோமா, நம்ம பசங்களுக்கு நம்ம அம்மா இப்படி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு அடையாளம் வேணுமே, நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு அடையாளம் வேணுமேன்னு நினச்சி தான் சரி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த யூடியூப் சின்ன சேனலுக்குள்ளே வந்தேன். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை, ஓவர் கடன் பிரச்சனை எனக்கு.
நிறையா அசிங்கம், அவமானம், சாப்பிட முடியாது, சிரிக்க முடியாது. ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி உட்காந்து போய் சாப்பிட்டேன்னா, நான் கடன் வாங்கினா சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி 4 பேர்த்துக்கு முன்னாடி போய் நான் சிரிச்சேன்னா, நான் கடன் வாங்கினா சிரிக்கக்கூடாது. அந்த நிலைமையிலலாம் இருந்து நான் தள்ளி வந்தவ தான். அதனால் அந்தந்த எந்தெந்த இடத்துல சிரிப்பை கட்டுப்படுத்தணுமோ, எந்த இடத்துல நான் சாப்பிடக்கூடாதோ, எந்த இடத்துல நான் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா போகக்கூடாதோ, அதெல்லாம் நான் அப்படியே அப்படியே குறைச்சிக்கிட்டேன், போகிறத நிப்பாட்டிக்கிட்டேன், எல்லாமே அப்படியே என்னை மாற்றிக்கிட்டேன் நான். அதே மாதிரி நான் அதெல்லாம் கொண்டு வரணுங்கிறதே அது ஒரு மெயின் விஷயம். ஃபஸ்ட்டு கடத்தை அடைக்கணும். கடத்தை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கணும். பழைய கஞ்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, கடத்தை அடைச்சிட்டு நம்மளை பேசினவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடந்து போகணும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து நான் பேசி பேசி எவ்வளவோ கஷ்டப்பட்டு போட்டாலும் எந்த ரீச் நம்ம யூடியூப்ல வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. அதுவும் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. இந்தா. என் பையன் யூடியூப் தொடங்கி எவ்வளோ நாளாச்சு? என் பையன் வீட்டில் இருக்கான் அன்னைக்கு. என்ன சாப்பாடு காலையில்? சாப்பாடு இன்னும் செய்யலை. நான் தக்காளி சட்னி, வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வதக்கிட்டு சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றணும் காலை சாப்பாடு. என் பையனுக்கு கொஞ்சம் காய்ச்சல், அதனால் பால் ஆற்றி கொடுத்துட்ருக்கேன். காலையில் என்ன சாப்பாடு? காலைல தோசை. நாங்கள் யூடியூப் தொடங்கி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? யூடியூப் தொடங்கி இப்போது கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆயிடுச்சு. நான் ஒரு 2 மாதம் ஆனால் ஒரு வருஷம் ஆக போகுது. மதியம் என்ன சமையல்? மதியம் ஏதாவது சமைக்கணும்னா என் வீட்டுக்காரங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது தான் ஏதாவது காய்கறி எதுவும் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் மதியம் வந்து அப்போ தான் சமைக்கணும். சாதம் மட்டும் எப்போதும் காலைல வடிச்சிடுவேன். சாதம் வடிச்சிட்டு பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதுனால ஏதாவது தக்காளி சாதம், லெமன் சாதம் ஏதாவது ஒன்று கிண்டி கொடுத்துட்டு சாதம் மட்டும் இருக்கும். மதியம் காய்கறி எதுவும் வாங்கினதுக்கப்புறம் குழம்பு வைப்பேன். சில டயத்தில் காய்கறி இருந்தால் காலையிலே கூட சமையல் பண்ணி முடிச்சிருவேன். இன்னும் நாளையில இருந்து தோட்டத்து வேலைக்கு வந்து நாங்கள் புல்லு வெட்ட போகணும். வெயில் அடிக்கிற அள்ளி பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு காலைல வெயிலே வெளியில் தலை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இன்னும் நாளையிலேருந்து ஒரு 10 நாளைக்கு தோட்டத்து வேலைக்கு நாங்கள் போகணும். என்னெல்லாம் கஷ்டப்பட போகிறேன்னே எனக்கே தெரியலை. ஆல்ரெடி இந்த கல்யாணத்துக்காக நிறைய காசு சேர்த்து வச்சுருந்தேன். அங்கேயும் இங்கேயும் போனதில் எல்லா காசும் செலவாயிடுச்சு. இப்போ சுத்தமாக காசே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஒரு 5 வருஷம்லாம் என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இருக்காது. என் பர்ஸில் வந்து ஒரு ரூபா காசு இருக்காது. நான் ஊருக்கு போனாலுமே என் வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டு அப்படி தான் நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து ஒரு 5 வருஷம் கழித்து நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்கப்போ வீட்டு வேலைக்கு போயிட்டு இப்போ சம்பளம் எனக்கு ஒரு மாதம் 2000 ரூபா வருது அப்படின்னா நான் ஒரு 500 ரூபா எடுத்து வச்சுட்டு 1500 ரூபா என் வீட்டுக்காரவங்கள்ட்ட கொடுத்துருவேன். அதில் இருந்து என்கிட்ட எப்படியும் ஒரு 500 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா அப்படி வந்து என் பர்ஸில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும் போது நான் அதை யூஸ் பண்ணிக்குவேன். அந்த மாதிரியே தான் வந்து காசு வச்சுக்கிட்டே இருப்பேன் நான், எப்பொழுதுமே இருக்கும் என்கிட்ட. அது ஒரு நாள் குறைஞ்சபட்சம் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா, சில டயத்தில் காசு இல்லைன்னா நைட்டு வந்து தூக்கம் வராது. எப்படியும் நம்ம பர்ஸில் ஒரு 100 ரூவா இருக்கணும். அது இருந்தால் தான் ஒரு தூக்கம் வர மாதிரி ஒரு இதாகிடுச்சு. அப்படி ஆயிடுச்சு. ஒரு 5-6 வருஷமாகவே காசு பர்ஸில் வச்சு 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 100 இல்லைன்னா 500 இப்படி காசு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த வந்து பர்ஸில் ஒரு 100 ரூவா இருந்துட்டால் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ சேர்த்து வச்ச காசு பூரா காலி ஆயிடுச்சு. அதனால் சரி மறுபடியும் இப்போ வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு காசு. அது வந்து லீவு வேறு பசங்களுக்கு வருது, கோடைக்கால லீவ் வருது. அவங்க நாங்கள் எங்கேயுமே அதிகமாக போக மாட்டோம், சுற்றி பார்க்கலாம் போக மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மள்ட்ட காசு கிடையாது. இப்போ ஒரு 10-20 நாளைக்கு நம்ம வேலைக்கு போனோம்னா ஒரு நாளைக்கு 240 ரூபா சம்பளம். 240 ரூபா சம்பளம். ஒரு 10 நாளைக்கு வேலைக்கு போனால் எப்படியும் ஒரு 4000 ரூபா வரும். அது போக கொஞ்சம் உண்டியல் இந்த காசு அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஏதாவது பசங்களை இந்த வருஷம் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த நாளையிலேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன். ஏதோ இவ்வளோ நேரம் என் மனசில் உள்ளதை பேசினேன். மனசில் உள்ளதை விட அடுத்த விஷயம் எல்லாமே நான் உண்மையாக தான் பேசியிருக்கேன். அதில் வந்து பொய் பேசுறதுக்குலாம் இல்லை. பொய் பேசும்பொழுது நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க. என் மனசில் உள்ளதை அப்படியே பேசுவேன். அதேமாரி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மனசில் உள்ளதை அப்படியே பேசிடுவேன். யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துலயே நான் கேட்டுருவேன். அதனாலே வந்து அதிக பேருக்கு வந்து என்னை பிடிக்காது. யார் பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, தப்போ சரியோ, நீங்கள் என்ன என்னை பற்றி பேசினாலும் சரி, எந்த அந்த இடத்துல சொன்னாலும் சரி, அது 10 பேர் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, நான் வந்து உடனே அவங்கள மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுருவேன். அது உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா. அதனாலேயே வந்து பாதி பேத்துக்கு வந்து என்னை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் சமையல் பண்ண போகிறேன். பையன் வந்து அந்த உட்காந்துதான். குடிச்சிட்டியா? வேணுமா? வேண்டாண்ணே. அப்பா பேசி பேசி தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஓரளவுக்கு தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா முன்னே நல்லா பேசிகிட்டே இருப்பேன். இப்போ என்ன தெரியல, இந்த சளி அங்கே ஊருக்கு போயிட்டு வந்து தண்ணி ஒத்துக்கல, தொண்டை கர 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 கரங்குது. அதனால பேச முடியல அதிகமாக. வெந்நி வச்சு குடிக்கணும். வெந்நி வச்சு சூடாக குடித்தா கொஞ்சம் நேரம் பேச முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். Okay friends, ஆமாம், நான் ஐஸ் வாட்டர் தான் குடிக்கல. ஹாட் வேலு காலத்தில் ஐஸு ஜூஸ் சாப்பிடக்கூடாதா? ஹோட்டலில் வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது, குடிக்கணும்னா ஐஸ் வாட்டர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சா கூட குடிக்கும். ஆனால் அந்த சளி பிடிச்ச டயத்தில் எதுவுமே வேணாம்னு தோணுது. வெந்நியை வச்சு இந்த வெயிலுக்கு வெந்நியை வச்சு குடிச்சிட்டு இருக்கேன் வெயில் காலத்து. கண்டிப்பாக நானும் கடைகள்லாம் அந்த அளவுக்கு வாங்கி குடிக்கிற அளவுக்குலாம் வசதி கிடையாதுண்ணா. கடையில் ஒரு 4 இட்லி சாப்பிட்டா 50 ரூபா வரும். அந்த 50 ரூபாய்க்கு வீட்டில் 1 கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி அப்படி எங்கள் காலங்கள்லாம் கதை போயிட்டுருக்கு. அதனால் கடையிலலாம் அதிகமாக போய் செலவு பண்ணுறதெல்லாம் கிடையாதுண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா, கடையில் குடித்தா கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதே வீட்டில் அந்த ஜூஸை போட்டு குடிச்சோம்னா அது சளி பிடிக்காது. அது என்ன ரீசன் தெரில. இல்லை ரொம்ப நாள் வந்து அந்த ஐஸ் கட்டி வச்சிருக்கிறதுனால அப்படி இருக்குமோ என்னமோ தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ நேரம் கத்தி கத்தி பேசிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு நாற்று வண்டி ஏற்ற வந்துட்டான். சளி குணமாக மருந்து கிடையாது. சளி குணமாக மருந்து கிடையாதா? கிடையாது. என்னென்னு நான் வந்து கடையில் வாங்க மாட்டேன். நான் வெத்தலை, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் இடித்து போட்டு ஒரு கஷாயம். ஹாய் சிஸ்டர், வண்ணத்து பூச்சி, நல்லா இருக்கீங்களாக்கா? எப்படி இருக்கீங்க? நம்மலாம் ஒரே நிலமையில தான்க்கா இருக்கோம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்படிதான்க்கா இருக்குது. அதை பற்றி தான் இவ்வளோ நேரம் தொண்டை வலிக்க பேசியிருக்கேன். வண்ணத்து பூச்சி அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க தான், என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்க தான். கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டமே தான் பட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். செல்லு வேணுமா? நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், செல்லு கேட்கான். திருநெல்வேலி பயங்கர வெயில். ஆமாண்ணா ஆமாண்ணா, பயங்கர வெயில் தான். அந்த வாட்டி மழை பெஞ்சதுனால ரொம்ப பயங்கர வெயிலாக இருக்குண்ணா. சென்னையில் பயங்கர வெயில். ஓகேண்ணா ஓகேண்ணா. சென்னையில் நார்மலாகவே வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே மரம் கூட கிடையாது. இங்கனாலும் திருநெல்வேலினாலும் எங்கனாலும் வீட்டை சுற்றி 4 மரம், வாழை மரம் எல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்களா சென்னையில் இருக்கீங்களான்னு தெரியலை. சரி, எனக்கு என்னமோ திருநெல்வேலியில் இருந்துகிட்டே கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 பேர் இருக்கையிலே லைவ் இல்லை, 5 பேர் இருக்கீங்க. யூடியூப் வச்சு அவர்களின் யூடியூப் நான் சென்னையில் தான் இருக்கேன். Okay okay okay. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும். யூடியூப் வாட்சிங் அவர் முடிந்ததா? முடியலை, நான் முடியலை. இன்னொரு 1000 அவர் இருக்குண்ணா. அதுக்கு தான் இப்படி கிடந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். 1K video போட்டு ஒரு ரீச்சும் கிடையாது, வாட்ச் அவரும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு 1000 அவர் வந்துட்டா எனக்கு போதும்ண்ணா. எனக்கு இந்த லைவ்ல ஓரளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடைச்சா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் லைவ் போடுறேன். அதில் எனக்கு சப்போர்ட் கிடைச்சாலே எனக்கு அதுவே போதும். நான் எப்படியும் ரீச் பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு வந்து நாற்று வண்டி ஏற்ற வருது. நாற்று எடுத்துகிட்டு தான் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கேன். நேற்று சீக்கிரம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் போயிட்டு அடுத்த லைவ் கண்டிப்பாக நைட்டு வருவோம். நான் நைட்டு வந்து இப்போ வந்தாங்க எல்லாருமே நைட்டு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கொஸ்டின்னாலும் கேளுங்க. எப்போ லைவ் வருவீங்க? நைட்டு கரெக்டாக 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே லைவ் வருவேன். கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Okay, bye friends. கேள்வி ஏதாவது கேட்டிங்கன்னா நான் அடுத்தடுத்து பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு லைவ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எனக்கு நாற்று வண்டி வந்துட்டுன்னு நினைக்கிறேன். நான் கதவை திறந்து விட்டு ஏற்றி விடணும். அதனால் வந்து நைட் லைவில் பார்க்கலாம். Okay friends, bye bye bye.
இந்த அல்ல நொல்லன்னு.